ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீயம் உபாஸ்மகே. ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வாரபலன் 2/9/2024 8/9/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து துலா ராசி விசாக நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா 3ஆம் தேதி அன்னைக்கு 3/9/2024 அன்னைக்கு அமாவாசை, பித்ருக்களுக்காக கொடுக்கப்பட்ட தினம். அதனால் வந்து பித்ருக்கள், அதாவது தாய் தகப்பனார் இல்லாதவாளுக்கு கண்டிப்பாக அன்னைக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது ரொம்பவும் நல்லது. இதன் மூலியமாக குலம் நல்லபடியாக விருத்தியாகவும் வளரவும் வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் வந்து மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்ல போனோமேனால் விநாயக சதுர்த்தி, அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலிருந்து வளர்பிறை சதுர்த்தியை வந்து விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். கேட்ட வரமெல்லாம் அளிக்கக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய ஏற்றம். விநாயக சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும். நார்மலி விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடுறோம். இது தமிழ்நாட்டில் பாலகங்காதர திலகர் வந்து இந்தியாவை ஒருங்கிணைக்கிறதுக்குன்னு இந்தியா மொத்தமே கொண்டு வந்தார். அதை அதன் மூலியமாக இந்தியாவினுடைய ஒருங்கிணைப்பு, அதாவது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடும் தன்மை, இது எல்லாத்தையும் வந்து ஊட்டக்கூடிய வகையில் இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயமாக கொண்டாடப்படுகின்றது. கண்டினியூஸாக இது கொண்டாடப்படும். இதில் வந்து பார்த்தாலேனால் இந்த வெஸ்டர்ன் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியா, அதாவது மகாராஷ்டிரா, இதெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அதாவது அந்த விநாயகர் பூஜையை ஆரம்பித்ததுலேருந்து அவரை கொண்டு போய் இதில் கரைக்கிற வரலும், கடலில் கரைக்கிற வரலும் கிட்டத்தட்ட அந்த சண்டே அன்றைக்கி எல்லாம் பார்த்தோம்னா என்டையர் மரைன் டிரைவ் எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும். எங்கேயுமே வண்டி கிண்டி எதுவும் போகாது. பல லட்சம் பீப்புள் வந்து விநாயகரை இது பண்ணிட்டு போவாள். ஸோ பெரிய ஏற்றமான விஷயம் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் விநாயகர் சதுர்த்தி. அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம். அதாவது இப்போ ப்ரீவியஸ் மந்த் பார்த்தோம்னா ஆடி மாதம், அப்போ வந்து கடவுளுக்குன்னு கொடுக்கப்பட்ட பண்டிகை மட்டும்தான் இருக்கும். அதாவது வீட்டு விசேஷங்கள்ன்றது எதுவுமே கிடையாது. அதனால் ஆவணி மாதத்தில் வீட்டு விசேஷங்கள் ஆரம்பம். அதுவும் வந்து விநாயகருக்கு முதல் பூஜை போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி வச்சுட்டு எல்லாருக்குமே போய் விநாயகரை போய் சேவிச்சுட்டு வர்றது, அவருக்கு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த விநாயகர் சதுர்த்தி, அதாவது சதுர்த்திக்கு அப்புறம் வந்து அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எல்லா விதமான வளர்பிறையில் வர்றதுனால எதை வேண்டினாலும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால் எல்லாத்தையும் நல்லபடியாக வேண்டி எல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. இந்த வாரத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி வந்து 7ஆம் தேதி என்னைக்கு வருது? 7/9/2024 அன்னைக்கு வருது. 7ஆம் தேதி அன்னைக்கு. இந்த வாரம் வந்து உபாகர்மா, அதாவது சாமவேத உபாகர்மா வருது. சாம உபாகர்மா வருது. சாமவேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, வேத அத்தியன ஆரம்ப நாள், சொல்லி கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள் பூணல் மாற்றிப்பா அன்னைக்கு சாமவேதக்காரெல்லாம். இந்த வாரத்தில் 8/9/2024 அன்னைக்கு ரிஷி பஞ்சமி, அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்னைக்கு இருக்கிறது விசேஷம். ரிஷி பஞ்சமி அன்னைக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் இதுதான். ஏன்னா பெரிய விசேஷம் சொல்லக்கூடியது ஆவணி அமாவாசை, சாமவேதக்காரர்களுக்கு வந்த கூட வரக்கூடிய இது, அதாவது உபாகர்மா. அதற்கு பிறகு வந்து விநாயகர் சதுர்த்தி, இந்த மூணுமே வருது. இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாகவே இருக்க போகிறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திரன் மதிகாரகன், அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து மனக்லேசம் ஏற்படும், தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் வந்து முடிஞ்ச வரலும் வந்து அந்த காலகட்டத்தில், சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ, வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது, அதாவது சுற்றுப்பயணம்ல வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறது, இது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். சரி, இப்போது இந்த வாரம் அதாவது 2/9/2024 8/9/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீன வரைன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து, அதாவது மோஸ்ட் ஆஃப் the people எங்கிட்ட வர்ற பார்த்தாலேனால் ஒரு 40 வயசு 45 வயசில் இருக்கிற ஆளுக்கு எல்லாமே என்ன நட்சத்திரம், எந்த லக்னம் எந்த ராசி அப்படின்றதே வந்து அவளுக்கு தெரியாமல் வந்து ஒன்றும் ப்ரீவியஸ் ராசியோ இல்லை அடுத்த ராசிக்கோ வந்து அவள் வந்து பூஜை பண்ணிட்டு இருப்பாள். அதாவது விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் துலாத்துலேயும் வரும், விருச்சிகத்துலேயும் வரும். அதனால் எந்த பாதத்தில் இருக்குது அப்படின்றத வந்து நட்சத்திர சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, பாத சந்திகள் என்ன இருக்குது, லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்து அதற்கேற்றா போல் அவளுடைய தசாபுக்திக்கு ஏற்றா போல் பலன்களும், இன்றைய கோல்சார வகையில் என்ன பலன்களும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதற்குண்டான எளிய பரிகாரம். ஏற்கனவே நான் வந்து செலவில்லா பரிகாரம் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் வீடியோ பாருங்க. அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் கொடுக்கும். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 2/9/2024 8/9/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். இளைய சகோதரர்கள் கூட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் நல்ல ஏற்றத்தோடு இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி பாக்யஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் அவரே வந்து தனகாரகன், தனஸ்தானத்தில் இருக்கார். அது ஒரு பெரிய ஏற்றம். தனஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல நீச்சத்தில் இருந்தாலும் தனக்காரகனால் பார்க்கப்படுறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கும். பணம் எப்பொழுதுமே கொட்டிகிட்டே இருக்கும். அதாவது எண்ணெய் டேப்பில் கொட்டுற மாதிரி எந்த பிசுறுமே இல்லாத அளவுக்கு பணம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது. ஆறாம் இடத்துல வந்து சுக்கிரனும் கேதுவும் இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கும். தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் லாபத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் லாபத்தில் கஷ்டத்தை கொடுப்பார். அதாவது கம்மியாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூத்த சகோதரர்களோட பிரச்சனைகள் சற்று இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா மூணாம் அதிபதி 3க்கு 3 இருக்கிறதுனால நல்ல ஏற்றம் இருக்கும். அஞ்சாம் அதிபதியும் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி இருக்கக்கூடிய, குழந்தை பாக்கியம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். 2/9/2024 8/9/2024 வரலும் உண்டான வாரத்தில் 4ஆம் தேதி அதாவது 4ஆம் தேதி காலை ஒரு 10:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். சூரியன், சந்திரன் மற்றும் புதன் 3 கிரகங்களும் சேர்ந்துருக்கு. அதாவது 3, 4, 5, 6 இந்த 3 கிரகங்கள் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்திக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து இவ்வளவு நாளாக வந்து கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது பெண்களுக்கு இப்போ ஓரளவு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 5ஆம் இடத்தில் புதன் இருக்கிறதுனால 3க்கு 3ஆம் இடம்னு சொல்கிறதுனால வீரியம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 4ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி மாலை ஒரு 10, 10:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரனோட சேர்ந்து சந்திர பகவான் கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குருவின் பார்வையில் இருக்க குரு மங்கள யோகம் அமையிறது, குரு சந்திர யோகம் அமையக்கூடிய காலகட்டம். கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது குரு சந்திரனை பார்க்கறதுனால குரு சந்திர யோகம் அமையக்கூடிய வாய்ப்புகள். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான காலகட்டமாக அமையும். எந்த ஒரு விசேஷமும் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொட்டிங்கன்னாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் இந்த இதில் அதாவது வேலைக்கு, புதிய வேலைக்கு அப்ளை பண்ண வாழ்க்கை இந்த வாரம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் வரார். சம சப்தமத்தில் சந்திர பகவான் வரும்போது பார்த்தாலேயானால் அதாவது 6ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 6ஆம் தேதி ராத்திரி ஒரு 10:30லேருந்து 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 9:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதில் வந்து பார்த்தாலேயானால் சந்திர பகவான் சமசப்தமத்தில் இருக்கார். 7ஆம் அதிபதி 7க்கு 12 இருக்கிறதுனால கண்டிப்பாக சிறு சிறு தொல்லைகள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வரும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் நண்பர்களோட பேச்சு உறவில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த மருத்துவம் சம்பந்தமாக, இரத்த வங்கி சம்பந்தமாக இருக்கிறவர்கள், அதை தவிர வந்து இந்த கேட்ரிங் டெக்னாலஜி பண்ணுறவங்க, மண் இந்த மாதிரியான விஷயங்கள், மண் செங்கல் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பண்ணுறவங்க, அதை தவிர வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த IAS IPS கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய டிரான்ஸ்ஃபர், சேஞ்ச் ஆஃப் டைம், அதெல்லாம் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா இந்த வாரத்தில் வந்து விநாயகர் சதுர்த்தி வேறு வருது. கண்டிப்பாக விநாயகரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வந்தே தீரும்.